பெரும் நகரத்தில் அலாவுதீன் என்ற இளைஞன் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு வேலை இல்லை, ஆனால் அவன் மனசு நல்லது. அவன் தாயுடன் சேர்ந்து வறுமையில் வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் சந்தையில் ஒரு மர்ம வியாபாரி அவனை பார்த்தான். அவன் அலாவுதீனிடம் வந்து சொன்னான், குமாரா, உன் விதி பெரியது. நீ எனக்கு உதவினால் உன் வாழ்க்கையே மாறிவிடும். அவன் கையில் ஒரு பழைய வரைபடம். அந்த வரைபடத்தில் ஒரு மர்ம குகையின் வழி, அதற்குள் கிடைக்கும் பொருட்கள் பற்றிய குறிகள் இருந்தன. அந்த வியாபாரி அலாவுதீனை கவர்ந்து அந்த குகைக்கு அழைத்துச் சென்றான். அங்கே அவர் சொன்னார், இது சாதாரண குகை அல்ல. இதற்குள் பறக்கும் கம்பளம் என்கிற அற்புதமான பொருள் கிடைக்கும். அது யாருடைய கையிலிருந்தாலும் அவரை வானத்தில் பறக்கச் செய்யும். உலகம் முழுக்க சுற்றி வர முடியும். அலாவுதீன் அதை கேட்டு அதிசயித்தான். குகைக்குள் நுழைய ஒரு மந்திர வாசல் இருந்தது. வியாபாரி அவனிடம் சொன்னான், நீ தான் உள்ளே செல்ல வேண்டும். ஏனெனில் அந்த குகை தூய்மையான மனசுடையவரை மட்டும் அனுமதிக்கும். அலாவுதீன் தைரியமாக உள்ளே சென்றான். குகைக்குள் ஒளிரும் வைரங்கள், பொற்கிண்ணங்கள், மந்திரப் பொருட்கள் அனைத்தும் இருந்தன. ஆனால் அவனின் கண்கள் ஒரு மூலையில் விரிக்கப்பட்டிருந்த பழைய கம்பளத்தில் பட்டது. அந்த கம்பளம் உயிரோடு இருப்பது போலச் சற்று அசைந்தது. அலாவுதீன் அருகே சென்றவுடன் கம்பளம் தானாக மெல்ல மெல்ல பறந்தது. அவன் அதில் கால் வைத்து உட்கார்ந்தவுடன் கம்பளம் வானத்தில் பறந்தது. அவன் குரல் அடக்க முடியாமல் சிரித்தான். இது தான் என் வாழ்க்கையின் அற்புதம். வெளியில் காத்திருந்த வியாபாரி கத்தினான், கம்பளத்தை எனக்கு கொடு, வேறு ஒன்றும் வேண்டாம். ஆனால் அலாவுதீன் உடனே உணர்ந்தான், அவன் உண்மையில் வியாபாரி அல்ல, ஒரு தந்திரவாதி. அவனை ஏமாற்றி கம்பளத்தை கைப்பற்ற முயற்சித்தவன். அலாவுதீன் புத்திசாலித்தனமாக கம்பளத்தில் அமர்ந்து குகைக்குள் இருந்து பறந்துவிட்டான். வியாபாரி கோபத்தில் சாபம் போட்டான். ஒரு நாள் உன்னிடம் இருந்தே அந்த கம்பளத்தை நான் பறித்துக் கொள்வேன். அலாவுதீன் அந்த கம்பளத்தில் அமர்ந்து வானத்தில் பறந்தான். அவன் நகரங்கள், மலைகள், கடல்களை கடந்து பார்த்தான். அவனுடைய மனசு புது உலகங்களை கண்டுபிடிக்க ஆசைப்பட்டது. பறக்கும் கம்பளம் அவனை ஒரு அரண்மனைக்கு அழைத்துச் சென்றது. அங்கே அவர் சந்தித்தான் ஒரு அழகான இளவரசியை. அலாவுதீனின் வாழ்க்கை இப்போது சாதாரணமல்ல. அவன் முன் இருந்தது அன்பு, சாகசம், ஆபத்து, மர்மங்கள். அலாவுதீன் பறக்கும் கம்பளத்தில் அமர்ந்து அந்த அரண்மனையின் மேலே இறங்கினான். அரண்மனை பொன்னாலே மின்னியது. ஒவ்வொரு சுவற்றிலும் வைரம், பவளம் பதிக்கப்பட்டிருந்தது. அவன் இறங்கியவுடன் காவலர்கள் கூடி வந்தார்கள். யார் நீ? வானத்தில் இருந்து பறந்தவனே? என்று கேட்டு வாள் எடுத்து வந்தனர். அலாவுதீன் பயப்படாமல் பதில் சொன்னான். நான் ஒரு சாதாரண இளைஞன். இந்த கம்பளம் என்னை இங்கே கொண்டு வந்தது. அந்த நேரம் அரண்மனை ஜன்னலில் இருந்து ஒரு குரல் வந்தது. அது அந்த இளவரசி சோஹிராவின் குரல். அவனை நிறுத்தாதீர்கள். அவனிடம் எந்த தீங்கும் இல்லை. நான் பார்த்தேன். அவனுடைய கண்களில் நியாயம் தெரிகிறது. காவலர்கள் வாளை இறக்கி விட்டு வணங்கினார்கள். அலாவுதீன் ஆச்சரியத்துடன் இளவரசியை பார்த்தான். அவள் முகத்தில் ஒளியும் குரலில் கருணையும் இருந்தது. அலாவுதீனையும் பறக்கும் கம்பளத்தையும் பார்த்த இளவரசி வியந்தாள். அவள் சொன்னாள், என் சிறு வயது முதலே ஒரு கனவு உண்டு.
வானத்தில் பறந்து உலகம் முழுதும் பார்க்க வேண்டும். ஆனால் நான் ஒரு இளவரசி. இந்த அரண்மனை சுவர்களுக்குள் தான் பிணைக்கப்பட்டிருக்கிறேன். அலாவுதீன் மெதுவாக சிரித்து சொன்னான். அது சாத்தியம்தான் இளவரசி. உங்களுக்காக இந்த கம்பளம் பறக்கும். நீங்கள் விரும்பினால் உலகம் முழுதும் காணலாம். அவள் கண்களில் ஒளி பரவியது. ஆனால் ஒரு துயரமும் தெரிந்தது. அவள் சொன்னாள். ஆனால் என் தந்தை மன்னன் மிகவும் கடுமையானவர். அவர் எனக்கு வெளி உலகம் கூட பார்க்க அனுமதிக்க மாட்டார். உன்னை கூட அவர் எதிரி என்று நினைத்து சிறையில் போடலாம். அலாவுதீன் சற்று யோசித்தான். அதற்கு முன்னால் அரண்மனை வாயிலில் சத்தம் எழுந்தது. மன்னன் வந்துவிட்டார். அரண்மனையின் பெரும் சிங்காசனத்தில் அமர்ந்த மன்னன் அலாவுதீனை கூர்ந்து பார்த்தார். வானத்தில் பறந்தவன் யார்? நீ யாருடைய உளவாளி? என்று கடுமையாக கேட்டார். அலாவுதீன் அமைதியாக சொன்னான். மன்னனே, நான் ஏழை இளைஞன். ஆனால் எனக்கு ஒரு அற்புதமான கம்பளம் கிடைத்தது. அது என்னை இங்கே கொண்டு வந்தது. மன்னன் நம்பவில்லை. இது மந்திரவாதியின் வேலை போல இருக்கிறது. நீ உண்மையைச் சொல்லாவிட்டால் உன்னை சிறையில் அடைப்பேன். இளவரசி உடனே இடையில் பேசினாள். அப்பா, அவர் பொய் பேசவில்லை. நான் பார்த்தேன். அவர் நல்ல மனசுடையவர். அவர் கையில் இருக்கும் கம்பளம் ஒரு அதிசயம். மன்னன் சற்று சிந்தித்தார். சரி, அப்படியானால் உன் கம்பளத்தின் வல்லமை எனக்கு நிரூபி. மன்னனின் உத்தரவுக்கிணங்க அலாவுதீன் கம்பளத்தை விரித்தான். அவன் மன்னன், இளவரசி மற்றும் சில அரசவையினரை அதில் அமர வைத்தான். தயாரா? என்று கேட்டான். அனைவரும் ஆச்சரியத்துடன் தலையசைத்தனர். அவன் மெதுவாக ஒரு மந்திர வார்த்தையை சொன்னவுடன் கம்பளம் வானில் பறந்தது. அரண்மனை, நகரம், ஆறு, மலை எல்லாம் கீழே சிறியதாக காணப்பட்டது. மன்னனின் கண்களில் நம்ப முடியாத அதிசயம் தெரிந்தது. இது உண்மையா? நாம வானத்தில் பறக்கிறோமா? என்று குரல் அந்தார். இளவரசி சிரித்தாள். அவளது கனவு நிறைவேறியது. அவள் மெதுவாக அலாவுதீனை நோக்கி, நீ என் கனவை உயிர்ப்பித்தவனே என்று கிசுகிசுத்தாள். ஆனால் அந்த கணத்தில் வானத்தின் தூரத்தில் ஒரு கருப்பு மேகம் போல் மர்ம வியாபாரியின் நிழல் தோன்றியது. பறக்கும் கம்பளம் வானில் பறந்து கொண்டிருக்க திடீரென ஒரு கருப்பு புகை போல் சுழன்று அதிலிருந்து அந்த மர்ம வியாபாரி தோன்றினான். அவன் குரல் வானத்தில் முழங்கியது. அலாவுதீனே, நீ என்னை ஏமாற்றி கம்பளத்துடன் தப்பிச்சு சென்றாய். அந்த கம்பளம் என் சொத்து. இப்போ உன் உயிரோடு சேர்த்து அதை எடுத்து விடுவேன். மன்னன் பயந்து, இவன் யார்? ஏன் உன்னை துரத்துகிறான்? என்று கேட்டார். அலாவுதீன் உண்மையைச் சொன்னான். மன்னனே, இவர் ஒரு வியாபாரி அல்ல. இவர் ஒரு மந்திரவாதி. என்னை ஏமாற்றி கம்பளத்தை பிடிக்க முயன்றவர். நான் தவிர்த்ததால் பழிவாங்க வந்திருக்கிறார். வியாபாரி சிரித்தான். சரி, உன்னை வானத்தில் இருந்து தரையில் விழ வைக்கிறேன். அப்போது உன் கம்பளமும் உன் உயிரும் எனக்கே வரும். அவன் கையில் மந்திர கம்பு தோன்றியது. வானம் கருப்பு இடியுடன் குலுங்கியது. வியாபாரி மந்திரத்தைச் செலுத்த காற்று கடுமையாக வீசத் தொடங்கியது. பறக்கும் கம்பளம் சுழன்று அனைவரும் ஆல்மோஸ்ட் கீழே விழும் நிலை வந்தது.
இளவரசி சோஹிரா அலாவுதீனை பிடித்து கொண்டாள். அலாவுதீனே, நம்மை காப்பாற்று என்று கத்தினாள். அலாவுதீன் தைரியமாக கம்பளத்தின் ஓரத்தை தொட்டு அதற்கு உயிர் கொடுத்தான். என்னை மட்டும் அல்ல, என்கூட இருக்கும் அனைவரையும் பாதுகாப்பாய் பறக்கச் செய் என்று மனதில் சொன்னான். அதிசயமாக கம்பளம் வேகமாக மேலே உயர்ந்தது. வியாபாரியின் மந்திரத்தை தவிர்த்தது. ஆனால் வியாபாரி சிரித்தான். உனக்குத் தைரியம் உண்டு அலாவுதீனே. ஆனால் என் சக்திக்கு முன் நீ யாருமில்லை. அவன் ஒரு அக்கினி பந்தை வானத்தில் உருவாக்கி கம்பளத்தை நோக்கி எறிந்தான். அந்த தீப்பந்து கம்பளத்தை எரிக்கத் தயாரானது. அனைவரும் கண்களை மூடி பயந்தார்கள். ஆனால் இளவரசி சோஹிரா தன் கைகளை இணைத்து வானத்தை நோக்கி பிரார்த்தனை செய்தாள். இது ஒரு தூய்மையான மனசுடைய இளைஞனின் கையில் இருக்கிறது. அவன் நம்மை காப்பாற்றுகிறான். ஓ கடவுளே, எங்களை காப்பாற்று. அந்த கணத்தில் கம்பளத்தின் மேலிருந்து ஒரு ஒளி வட்டம் தோன்றியது. அந்த ஒளி தீப்பந்தத்தை உடைத்து சாம்பலாக்கியது. அலாவுதீன் அந்த அதிசயத்தை பார்த்து, இளவரசியின் தூய்மையான மனம் தான் நம்மை காப்பாற்றியது என்று உணர்ந்தான். வியாபாரி கோபத்தில் கத்தினான். இது முடியாது. அந்த கம்பளம் என் வசம் வந்தே தீர வேண்டும். போர் முடிந்ததும் கம்பளம் மெதுவாக அரண்மனை முற்றத்தில் இறங்கியது. மன்னன் சிங்காசனத்தில் அமர்ந்து சொன்னார். அலாவுதீனே, உன் தைரியமும் நியாயமும் எனக்கு தெளிவாகி விட்டது. நீ எங்கள் இராச்சியத்தின் எதிரியை எதிர்த்து நம்மை காப்பாற்றினாய். அதற்காக உனக்கு ஒரு பெரிய பரிசு அளிக்கிறேன். அவர் சிறிது சிரித்துப் பார்த்து, அது மட்டுமல்ல, என் மகள் சோஹிரா உன்னை விரும்புகிறாள் என்று எனக்கு தெரிகிறது என்றார். இளவரசி வெட்கத்தால் முகம் சிவந்தாள். அலாவுதீன் சற்று குழம்பினான். ஆனால் அந்தச் சுவாரஸ்ய தருணத்தில் வியாபாரி இன்னொரு தந்திரத்தை திட்டமிட்டு இருந்தான். அவன் ரகசியமாக ஒரு மந்திர பானை கொண்டு அரண்மனைக்குள் புகுந்தான்.